எபேசியர் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடே கூட எழுப்பி உன்னதங்களில் அவரோடே கூட என்னவும் செஞ்சிட்டாரா? உட்காரவும் செய்தார். அவர் எங்க போனார்னா உன்னதத்துக்கு போனாரு. இப்ப நம்மளையும் எங்க உட்கார வச்சுட்டாரா? அவரோட உன்னதத்தில் உட்காரவும் செய்தார். ஒரு விசுவாசியினுடைய பொசிஷன் இப்ப எங்கன்னா அவரோடு உன்னதங்களில் உட்காரவும் செய்திருக்கிறார். ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளையினுடைய ஸ்தானத்தை கர்த்தர் எந்த அளவுக்கு உயர்த்தி வச்சிருக்கிறார்னா, இப்ப அவர் எங்க இருக்கிறாரோ அதுக்கு ஈக்குவலா அவர் நம்மையும் உட்கார வச்சிருக்கிறார். அவர் சொன்னாரு, என்ன விசுவாசிக்கிறவன் நான் செய்யறதையும் செய்வான்னாரு. அடுத்தது என்ன விசுவாசிக்கிறவன் நான் இருக்கிற இடத்துலயும் கூட்டிட்டு போய் உட்கார வைப்பேன்றாரு. நான் எங்க இருக்கிறேனோ அங்க நீங்களும் இருப்பீங்கன்னாரா இல்லையா? ஒரு வசனம் நிறைய நேரத்துல தப்பா புரிஞ்சுக்கிறோம். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, இல்லாத இருந்தால் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். நான் போவேனா அகில், நான் உங்களுக்காக ஆயத்தப்படுத்தி நான் வந்து உங்களை கூட்டிட்டு போய் உங்களை நான் என்னோட உட்கார வச்சு என்னோட நான் இருக்கிற இடத்துல நீங்களும் இருப்பீங்கன்னு சொன்னாரா இல்லையா? இது எப்ப சொன்னாரு? சிலுவையில மறிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாரா அப்புறம் சொன்னாரா? சிலுவையில மறிக்கிறதுக்கு முன்னாடி பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் போனோம், நான் போய் ஒரு வாசஸ்தலத்தை உங்களுக்காக ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை என்ன பண்ணிட்டு போவேன், கூட்டிட்டு போவேன்னார். இப்ப போனாரா இல்லையா? போனார். மார்க் 16ஆம் அதிகாரத்துல பேசி முடிச்சுட்டு என்ன பண்ணிட்டாரு? போயிட்டார். போயிட்டு திரும்பி வந்தாரா இல்லையா? நான் உங்களை திக்கற்றவர்களா விட மாட்டேன், மறுபடியும் வருவேன்னு சொன்னார். அப்ப மறுபடியும் வந்தாரா இல்லையா? மறுபடியும் வந்தவர் நம்மளை மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டாரா இல்லையா? எபேசியர்ல என்ன சொல்றாரு? உன்னதத்திலே அவரோட கூட. அப்ப ஆல்ரெடி வந்து கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டாருன்றேன். இன்னைக்கு சபை எதுக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனா, வந்து வாசஸ்தலம் என்ன ரெடி ஆயிட்டு இருக்குது, வந்து கூட்டிட்டு போவாருன்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். இல்ல இல்ல, அவர் மறிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னார் வந்து கூட்டிட்டு போனார்னு. எப்ப மறிச்சாரோ அப்பே போயிட்டு வந்து நம்மளை கூட்டிட்டு போய் உட்கார வச்சுட்டாருன்றார். அப்ப ஏற்கனவே நடந்துருச்சு. நான் யார் கூட இருக்கேன்னா இப்ப அவர் கூட இருக்கிறேன். ஸ்தானத்தின்படி அவர் கூட இருக்கிறேன். மாம்சத்துல இங்க நடக்கிறேன். என் ஸ்தானம் அவர் கூட இருக்குது. பவுல் சொல்றாரு, உன்னதங்களில் அவரோடு கூட உட்காரவும் செய்தார். இவர் என்ன சொல்லிட்டு போனார்? நான் இருக்கும் இடத்துல நீங்களும் இருப்பீங்கன்னாரு. இப்ப அதை தான் பவுல் சொல்றாரு, அங்கதான் இருக்கிறீங்க, இப்போ உன்னதத்துல தான் உட்கார்ந்துருக்கிறீங்க. அவருடைய பொசிஷன் வேற, உங்க பொசிஷன் வேற கிடையாது. அவரோட நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க. என்ன அந்த பொசிஷன்? அந்த உன்னதம் எங்க இருக்கு? 1ஆம் அதிகாரம், எபேசியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தையும் 22ஆம் வசனத்தையும் வாசிங்க. உன்னதத்துல அவர் இருக்கிறாராம், எல்லாமே அவருடைய பாதத்துக்கு கீழே இருக்கு. கவனிங்க, யார் தேவனுடைய சரீரம்? நீங்களும் நானும். கிறிஸ்து தலை, நம்ம யாரு? கால் எங்க இருக்குது? அப்ப காலுக்கு கீழே போட்டிருக்காருன்னா எல்லாமே உங்களுக்கும் கீழே தான்.
உங்களுக்கு மேல எதுவும் கிடையாது, எல்லாமே எனக்கும் கீழே. நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா எல்லாம் ஆண்டவருக்கு கீழே இருக்கு, நம்மளுக்கு மேல இருக்குன்னு நினைக்கிறோம். இல்ல, நம்ம தான் சரீரம். நம்ம சரீரம்னா சரீரத்துல தான் பாதம் இருக்குது. பாதத்துக்கு கீழே ஆக்கிட்டாராம் எல்லாமே. எல்லாமே ஏற்கனவே உங்க பாதத்துக்கு கீழே இருக்குது. இப்ப வாசிங்க அந்த வசனத்தை. எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி, பாருங்க, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவான சரீரமாகிய சபை. சரீரமாகிய சபைக்கு அவர் என்னவா கொடுத்தாரு? இப்ப அவர் தலை, நான் சரீரம். எல்லாத்தையும் எதுக்கு கீழே கொண்டு போயிருக்கிறாரு? பாதத்துக்கு கீழே. அப்ப சரீரத்துல தான் பாதம் இருக்கு. அதாவது விசுவாசியிலேயே புது விசுவாசி நீங்க பாதம்னு நினைச்சா கூட அந்த விசுவாசிக்கு கீழே தான் பிசாசே இருக்கிறான். உங்களுக்கு மேல எதுவும் கிடையாது, எல்லாமே உங்க பாதத்துக்கு கீழே. அடுத்த வசனம் வாசிக்கணும். அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கணும். எல்லா துரைத்தனத்திற்கும் அதிகாரத்திற்கும் வல்லமைக்கும், எல்லா பவர், எல்லா அத்தாரிட்டி, எல்லா லீடர்ஷிப், எல்லா துரைத்தனம், அதிகாரம், வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும். அதுக்கு அடுத்ததான் ரொம்ப சொல்றாரு, இம்மையில மாத்திரமல்ல மறுமையிலும். கோவிடுன்ற பேரை 4 வருஷத்துக்கு முன்னாடி யாருமே கேட்டதில்லை. ஓகேங்களா? எய்ட்ஸ் அப்படிங்கிற பேரை ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி யாருமே கேட்டது கிடையாது. கேன்சர் அப்படிங்கிற பேரை 50 வருஷத்துக்கு முன்னாடி யாருமே கேட்டது கிடையாது. அந்த நாமம் இப்பொழுதுதான் பேர் பெற்றிருக்கிறது. இயேசு வாழ்ந்த நாட்கள்ல அந்த பேரே கிடையாது. அப்ப பவுல் ஸ்பிரிச்சுவலா ரெவலேஷனை வாங்கி சொல்றாரு, இம்மையில் மாத்திரம் அல்ல. அவர் சொல்ற இம்மையில எது பேர் பெற்றிருந்துச்சுன்னா குஷ்டரோகம். ஓகே, அதனாலதான் இயேசு ஸ்பெசிபிக்கா சொல்றாரு, குஷ்டரோகிகளை சுத்தமாக்குங்கள். அது அப்ப பேர் பெற்றிருந்த வியாதி. அப்ப இம்மையில பேர் பெற்றிருக்கிறது மாத்திரமல்ல, மறுமையிலும். அப்படின்னா இன் the future, மறுமையில், இன் the coming days, வருகிற நாட்கள்ல எதுவெல்லாம் பெயர் பெறுகிறதோ அவை எல்லா நாமத்திற்கும் மேலாய். சொல்லுங்க, மேலாய். இங்கிலீஷ்ல அழகா போட்டிருக்கு, ஃபார் அபவ். ரொம்ப மேல கர்த்தர் ஒண்ணு வச்சிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேல கிடையாது, ரொம்ப மேல என்ன வச்சிருக்கிறார். எதுவும் என்னை தொட முடியாத உயரத்தில் கர்த்தர் என்னை உட்கார வைத்திருக்கிறார். உன்னதம் என்று சொல்லும் போது எல்லாவற்றுக்கும் ரொம்ப மேல கர்த்தர் என்னை உயர்த்தி வச்சிருக்கிறார். A believer is seated far above every sickness. Amen.